இலங்கையிலே வடக்கு மாகாணத்திலே இந்த கணினி குற்றச் செயல்கள் தொடர்பாக பல்வேறு முறைப்பாடுகள் எங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக எதிர்காலத்திலே சட்டத்தை வலுப்படுத்தி இப்படியான நிதி குற்றங்களை இல்லாமல் செய்வதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
උතුරු පළාතේ වාර්තා වී
வடமாகாணத்தில் பதிவாகியுள்ள சைபர் குற்றங்கள் தொடர்பில் கௌரவ உறுப்பினர் கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இருபத்தி நான்கு குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் ஐநூற்று எழுபத்தி ஏழு குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறுநூற்று ஐம்பத்தி நான்கு குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நானூற்று எழுபத்தி இரண்டு குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தொன்பது குற்றங்களும், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி வரையிலான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தெட்டு குற்றங்களும் பதிவாகியுள்ளன. அதற்கமைய கடந்த ஐந்து வருடங்களில் பதிவான குற்றங்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு ஆகும். அதேபோன்று கணனி குற்றங்களை தடுப்பதற்காக யாழ் மாவட்டத்தில் குற்றத்தடுப்பு பிரிவொன்றை கடந்த ஏப்ரல் மாதம் ஸ்தாபித்தோம். இதற்கு முன்னர் அவ்வாறானதொரு பிரிவு யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கவில்லை. அதனை குற்றத்தடுப்பு பிரிவாக மாற்றி பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரின் தலைமையில் கீழ் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். இந்த விசாரணைகளை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டுவர எதிர்பார்க்கின்றோம்.
කඩිනම් කරන්නත් අවශ්‍ය පියවර.